அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தோள்பட்டை அதோடைய பிரச்சனையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ கண்டினியூஸாக நம்ம தோள்பட்டையில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்டில், சாஃப்ட் டிஷ்யூஸில், லிகமெண்ட்ஸில், உள்ளே இருக்கிற அந்த சவ்வு பகுதிகளில் இதெல்லாம் இருக்கக்கூடிய வந்து பிரச்சனைகள் ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ரைட். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை அதை சுற்றி இருக்கிற சாஃப்ட் டிஷ்யூ ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன பாதிப்பு வந்து வந்துச்சுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு வரக்கூடிய முதல் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலி. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த வலி வந்த உடனே நம்ம என்ன வந்து பண்ணுறோம், அந்த தோள்பட்டையை வந்து அசைக்காமல் இப்படியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணி வந்து வச்சிடுறோம். சரிங்களா? ஸோ அப்போ அதனால நம்மளுக்கு வந்து என்ன வந்து ஆகும், இந்த தோள்பட்டையில் வந்து அதனால வந்து மூவ்மெண்ட் செய்யக்கூடிய இந்த தசை பகுதி நம்மளுக்கு வேலை செய்யாமல் வந்து போகிறதுனால அந்த சதை நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வந்து போய் இந்த தோள்பட்டையில் இருக்கிற சதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லாமல் இந்த இடத்த வெறும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலும்பு மட்டும் வந்து தெரிகிற மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனைகள் வந்து வருது. சரிங்களா? ரைட். ஸோ நம்ம இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ ஷார்ட்ஸ்ல நம்ம வந்து பார்த்துருக்கோம். டெல்டாய்டு மசில் வேஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து சொல்லியிருப்போம். சரிங்களா? தோள்பட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மசிலே வந்து இல்லாத மாதிரி நம்ம வந்து திடீர்னு வந்து ஃபீல் பண்ணுவோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்து வர்றது கிடையாது. நிறையா வந்து சில மாதங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய பிரச்சனை. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெல்டாய்டு மசில் வேஸ்டிங் வர்றதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நிறைய நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காரணங்களை சொல்லுவோம். இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே இந்த ஷோல்டர் பெத்தாலஜி நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஏற்கனவே ஃப்ரோசன் ஷோல்டர் இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனை ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ரைட். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க அந்த தோள்பட்டையில வந்து தசை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து வீக் ஆகிறதுக்கு, அந்த மசில் வந்து சுருங்கி போய் அந்த இடத்துல வந்து தசையே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுக்கு வேற என்னென்ன காரணங்கள்லாம் வந்து இருக்கு, அதற்கு என்ன மாதிரியான மருத்துவங்கள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து முதல் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயிண்ட்ல தான். சரிங்களா? ஜாயிண்ட்ல நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து தோள்பட்டையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள இருக்க ஜாயிண்ட்ல ஆர்த்ரைட்டிஸ் வந்து வரலாம். சரிங்களா? ரைட். ஸோ அதனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூவ்மெண்ட் வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்து வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவ்மெண்ட்டை நம்ம வந்து குறைக்கிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரோசன் ஷோல்டர். சரிங்களா? உள்ள இருக்க சாஃப்ட் டிஷ்யூ ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறி ஸ்டிஃப்னஸ் வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தோள்பட்டை அசைக்க முடியாமல் போகிறதுனால மூவ்மெண்ட்டை குறைஞ்சி போய் மசில் வந்து சுருங்கும். சரிங்களா?
ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பைசப்ஸ் டெண்டினைட்டிஸ், இந்த கால்சிபிக் டெண்டினைட்டிஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்ராஸ்பைனஸ் டெண்டினைட்டிஸ், இன்ஃப்ராஸ்பைனட்டஸ் வந்து டெண்டினைட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்ரோமியோகிளாவிகுலர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் சுற்றி வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன வந்து ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகி அதனால வந்து வலி வந்ததுக்கப்புறம் இந்த தோள்பட்டை வந்து பார்த்தீங்கன்னா அசைவு வந்து குறைந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம்? ரைட். தோள்பட்டையில வந்து இல்லாம வேற என்ன வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கலாம்? நரம்பு பிரச்சனை இருக்கிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரிங்களா? ஏன் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை வந்து சுத்தி இருக்கக்கூடிய தசைகள், முக்கியமா அந்த தோள்பட்டையில மேல்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா டெல்டாய்டுன்னு வந்து பல்கா இருக்கக்கூடிய இந்த வந்து தசை வந்து பாத்தீங்கன்னா வந்து அதற்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த நரம்பு பகுதி ஏதாவது டேமேஜ் வந்து ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா அந்த நரம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரெயின்ல இருந்து வரக்கூடிய சிக்னல் வந்து குறைஞ்சு போய் மூவ்மெண்ட் வராம வந்து போயிடும். சரிங்களா? ரைட். இது யாராருக்கெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதை நம்ம வந்து ரெண்டு வகையா நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். சரிங்களா? ஒன்று வந்து பாத்தீங்கன்னா வந்து ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின்ல வந்து இருக்கிறது. சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பைனல் கார்டு லெவல்ல வந்து இருக்கிறது, இல்லாட்டி ஸ்பைனல் கார்டுக்கு வந்து கீழே வந்து இருக்கிறது. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரோக் மாதிரியான சில பிரச்சனைகள் பிரெயின்ல வந்து நமக்கு வந்து வரும். சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுல ஸ்ட்ரோக்கை மட்டும் மென்ஷன் பண்ண முடியாது. ஸ்ட்ரோக் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின்ல அங்க இருக்கிற ரத்த குழாய்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பிரெயின் வந்து வேலை செய்ய முடியாம வந்து போச்சுனாலோ அல்லது இந்த தோள்பட்டைக்குன்னு வந்து வரக்கூடிய வந்து சிக்னல் வந்து தடைப்பட்டு நின்றுச்சுனாலோ இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையில மூவ்மெண்ட் இல்லாம வந்து போயிடும். சரிங்களா? ரைட். இது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்ட்ரோக்னு சொல்லி ஒரே ஒரு எக்ஸாம்பிளா நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த எலும்பு தேஞ்சு போனதுக்கு அப்புறம் அல்லது கழுத்து எலும்புல வந்து ஏதாவது அடிபட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற நரம்புகள் வந்து ஏதாவது அடிபட்டு இருந்தால் தோள்பட்டைக்கு வரக்கூடிய நரம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும். சரிங்களா? முக்கியமா இதுல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஆக்சிலரி நர்வ் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அந்த ஆக்சிலரி நர்வ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பாதிக்கப்படும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ வந்து கழுத்தெலும்பை வந்து தாண்டி நம்ம வந்து வந்துட்டோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை கிட்ட வந்து ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிட்டு அடிபடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நர்வ் ஸ்ட்ரெச் ஆச்சு அப்படின்னீங்கன்னா அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டை மசில் வந்து பாதிக்கப்படும். சரிங்களா? ரைட். ஸோ இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நரம்பு பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எது வந்து இருந்தாலும் இங்க என்ன வந்து ஆகும் அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டை மூவ்மெண்ட் செய்யக்கூடிய இந்த டெல்டாய்டுன்ற முக்கியமான மசிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய சப்ளை குறைஞ்சு, அதுக்கு வரக்கூடிய சிக்னல் வந்து குறைஞ்சு போயிடும். சரிங்களா? ஸோ சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சு போயிடுச்சு, சிக்னல் வந்து குறைஞ்சு போச்சுன்னா என்ன வந்து அர்த்தம்? இங்க நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசைவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராம வந்து போயிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நரம்பு வந்து பிரச்சனை இல்லாம இந்த கழுத்து எலும்புகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நரம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கழுத்து எலும்புகள்லையும் இருந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன நரம்புகள் எல்லாம் வந்து சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய நரம்பு தொகுப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறும். சரிங்களா? இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளக்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து இங்கே எல்லா நரம்புகளும் சேர்ந்து இந்த கழுத்து பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கல் பிளக்சஸ்ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்ட்ரக்சர்லையும் நம்மளுக்கு வந்து அடிபட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில வந்து பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து எல்லா பிரச்சனையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா தோள்பட்டை மூட்டுலையும் தோள்பட்டை வந்து சதையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிப்புகள் இருக்காது. இதற்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த நரம்புகள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நரம்புகளுடைய வந்து பிரச்சனை வந்து இருந்தாலும் இந்த தோள்பட்டையில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் இல்லாம வந்து போய் அதனால வந்து தசை வந்து சுருங்கி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து போஸ்ட் சர்ஜிக்கல் எஃபெக்ட்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். அதாவது சில அறுவை சிகிச்சைகள் நம்ம ஏதாவது தோள்பட்டையில பண்றோம்னு வந்து வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இந்த பைசெப்ஸ் டெண்டினைட்டிஸ் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிளினோஹியூமரல் ஜாயிண்ட் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்றோம் இல்லையா, தோள்பட்டையில வரக்கூடிய வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பிரச்சனைகளுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து நம்ம வந்து ஏற்படக்கூடிய சில வந்து தோள்பட்டை பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் வந்து பண்றோம். சரிங்களா? ரைட். ஸோ இன்க்ளூடிங் இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிஎன்னு சொல்லுவோம். சரிங்களா? சாலை விபத்துகளும் சேர்த்து தான். சரிங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து சாஃப்ட் டிஷ்யூ இன்ஜுரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்லாம் வந்து இருக்கு. அதை நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். ரைட். அந்த மாதிரி வந்து இன்ஜுரி வந்து இருந்தாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆகியிருந்தாலோ மூட்டு விலகி இருந்தாலோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்க வந்து நிறைய வந்து சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்றோம். சரிங்களா? ஸோ அப்படி சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் வந்து பண்ணும்போது நம்ம வந்து என்ன வந்து ஆகும் அப்படின்னீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து தோள்பட்டையை இம்மொபிலைஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும். சரிங்களா? ரைட். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாஃப்ட் டிஷ்யூ டேமேஜ் வந்து ஆயிடுச்சுன்னா திரும்பி அது வந்து ரெக்கவரிங் பீரியடுன்னு சொல்லி நம்ம வந்து ஒன்று இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த ரெக்கவரிங் பீரியட் வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டையை அசைக்காம வந்து வச்சிருக்கணும். சரிங்களா? ஸோ அப்படி அசைக்காம வச்சிருந்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாஃப்ட் டிஷ்யூஸ் மறுபடியும் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான பொசிஷன்ல வந்து சேரும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் பண்ணும்போது பிரச்சனை இல்லாமல் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி வந்து பண்ணும் பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தது 15 நாட்கள்ல இருந்து ஒரு 1.5 மாசம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை அசையாம இருந்துச்சுனாலே இவங்களுக்கு வந்து இந்த டெல்டாய்டுன்ற தசை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசைவு இல்லாத காரணத்தினால சுருங்கி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடைசி ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து முக்கியமான வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வந்து பிரச்சனை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரோசன் சொல்ற மாதிரியான சில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து தோள்பட்டை பகுதியில் வந்து வந்துச்சு அப்படின்னீங்கன்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து என்ன வந்து பண்ணுவோம், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சொன்ன மாதிரி வலி வந்து இவ்வளோ தூரம் தூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வலி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே தூக்கும்போது வலி இருக்கும், அதுக்கப்புறம் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மூவ்மெண்ட்டை வந்து குறைச்சி குறைச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெயின் வந்து இருக்குன்ற காரணத்தினாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தோள்பட்டையை அசைவாக நம்ம வந்து கொடுக்க மாட்டோம், சரிங்களா? ஏதாவது செய்யறதா இருந்தால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையை இவ்வளோ தூரம் வந்து தூக்கி தூக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே வந்து இருப்போம், சரிங்களா? ஸோ இதை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை சதையை யூஸ் பண்ணாம நம்ம வந்து விடுறதுனால வரக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை, சரிங்களா? இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்யூஸ் அட்ரோஃபி அப்படின்னு கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையில இருக்கக்கூடிய இந்த தசை பகுதி சுருங்கி போறதுக்கு, அது பாதிப்பு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய காரணங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்றோம், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இது வந்து வந்துச்சுன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து அறிகுறி வந்து என்ன, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விசிபிளா தெரியக்கூடியது வந்து இங்க இந்த தசை பகுதி வந்து இருக்காது, அதோட வந்து பல்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காது, சரிங்களா? தசை வந்து பார்த்தீங்கன்னா பல்கா நல்லா பெருசா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இல்லையா, அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைஸ் வந்து இருக்காது, சரிங்களா? ரைட். அந்த ஷேப் வந்து இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தசை போய் முடிகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா டியூபர்க்குன்னு சொல்லி ஒரு சின்ன பார்ட் வந்து சொல்லுவோம். இந்த தோள்பட்டையில இருக்கக்கூடிய வந்து இந்த எலும்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது போய் அட்டாச் ஆகிற இடம், சரிங்களா? ரைட். ஆரம்பிக்கிறது மேல் பகுதியில் இருந்தாலும் முடிகிறது அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முடியும். இது ட்ரையாங்கிள் ஷேப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்ல போய் முடியும். அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த முடிய போற வந்து பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெண்டான் பார்ட் நம்ம வந்து சொல்லுவோம், தசைநார் கற்றைன்னு நம்ம வந்து சொல்லுவோம். அது கொஞ்சம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மசில் மாதிரி சாஃப்டா வந்து பாத்தீங்கன்னா அமுக்கும் போது சாஃப்டா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா வந்து திக்கா வந்து இருக்கும், சரிங்களா? நமக்கு இந்த கை கால்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த நரம்புலாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம கலோக்கியல் லாங்குவேஜ்ல நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் திக்கா வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மசில் இல்லாதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கல்லு மாதிரி இருக்க ஒரு ஃபீல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த இடத்துல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து சில நேரத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பெயின் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம், சரிங்களா? ரைட். முதல் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா வந்து வலி தான். இதுக்கு வந்து ரூட் காசே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வலி தான். அதுக்கப்புறம் தான் நரம்பு பிரச்சனை, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து மூட்டை அசைக்காம வந்து வச்சிருக்கிறது, ரைட். ஸோ அப்போ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து மூவ்மெண்ட்டை முன்னாடி பின்னாடி பண்றது, சைட்ல வந்து பண்றது, கையை மேல தூக்குறது, இந்த மாதிரி எல்லா மூவ்மெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகி மூவ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா வந்து இருக்கும், சரிங்களா? இன்னும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மாஸ்கிங் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கையை தூக்குச்சோன்னா அப்படி பாத்தீங்கன்னா உடம்பு இப்படி சாட்சி இப்படி கையை இப்படி மேல வந்து தூக்குவாங்க, சரிங்களா? சைட்ல தூக்குச்சுன்னா உடம்ப சாட்சி கையை இப்படி வந்து மேல வந்து தூக்குவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த மாஸ்கிங் மூவ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவ்மெண்ட் வந்து ஃபுல்லாக வந்து குறைஞ்சு போய் சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 to 15 degree தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட்டே இருக்கும், சரிங்களா? இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கையவே தூக்குவாங்க, சரி, ரைட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு எல்லாருக்கும் வெளியில தெரியக்கூடிய இந்த அறிகுறிகள், சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான வந்து மருத்துவங்கள்லாம் வந்து இருக்கு, சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து பேசிக்காக நரம்பு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நரம்பு பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணணும், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரெயினில் வந்து இருக்கா, இல்லை முதுகு தண்டுவடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்து தண்டுவட பகுதியில் வந்து இருக்கா, இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டை இல்லாட்டி வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்றத நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியணும், சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில லோக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ராக்சர், இமொபிலைசேஷன் இந்த மாதிரி வந்து பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துருக்கிறோம், சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரோசன் ஷோல்டருக்கு நம்ம வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம், சரிங்களா? இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதையும் சேர்த்து தான் இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்ல போகிறோம், சரிங்களா? இதில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து சில பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அலோபதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கழுத்து எலும்புல வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து தேஞ்சு போயிருக்கு, எலும்பு வந்து தேஞ்சு போயிருக்கு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு அழுத்தம் வந்து இருக்கு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிவியர் ஸ்டேஜ்ல வந்து இருக்கு அப்படின்னீங்கன்னா வந்து சர்ஜிக்கலி டீகம்ப்ரஷன் ப்ரொசீஜர் வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? ரைட். ஆர்த்தோஸ்கோபிக் ப்ரொசீஜர் தான் இது, பென்ஹோல் சர்ஜரி தான். ரைட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மைனர் சர்ஜரியா வந்து இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீகம்ப்ரஷன் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. அந்த நரம்பு வந்து எங்க வந்து கம்ப்ரஷன் வந்து இருக்கோ, எங்க டேமேஜ் இருக்கோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஃப் பண்ணி விடுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர், சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பிரேக்கியல் பிளெக்சஸ்ல வந்து ஏதாவது டேமேஜ் வந்து இருக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரைட், அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ப்ரொசீஜர் வந்து இருக்கு, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு, சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதற்கு அடுத்தபடியா இந்த தோள்பட்டையில வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்னஸ் வந்து இருக்கு, இதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மருத்துவம், சரிங்களா? ரைட். இந்த தோள்பட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து டைட்னஸ் இருக்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இரண்டு வகையா நம்ம வந்து பிரிச்சுக்கிறோம், சரிங்களா? ஒண்ணு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து தோள்பட்டையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைட்டா வந்து இருந்து மசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுருங்கி போய் இருந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசைவே இல்லாம இருக்கிறது, சரிங்களா? கையை தூக்குனா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா பேசிவா யாராவது தூக்குனா கூட வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா வராது, சரிங்களா? இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் சுத்தி இறுகி போய் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட்டே வந்து கம்ப்ளீட்டா வந்து அரெஸ்ட் ஆன மாதிரி வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இன்னொரு வெரைட்டி வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலே வந்து தூக்கணும் அப்படின்னீங்கன்னா மேலே தூக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுருங்கி போய் இருக்கும், மூவ்மெண்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வலி வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த இரண்டாவது சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்ல சொன்ன மாதிரியான வந்து மருத்துவம் தான், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒருவேளை நரம்பு பிரச்சனை வந்து இருந்திருந்தாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை வந்து ஜாயிண்டும் தசையும் சிவியரா பாதிக்கப்பட்டு இருந்தாலோ என்ன வந்து மருத்துவம், சரிங்களா? பொதுவாக இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து மூட்டு இறுகி போய் இருந்தால் இயன்முறை மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேக்ஸ் தெரப்பின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற தெரப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? மற்ற ஹீட் தெரப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்ஸ் தெரப்பியில் வந்து இருக்கிற எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற எந்த ஒரு தெரப்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்கிறது வந்து கிடையாது. சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணுவோம். சரிங்களா? இப்போ மற்ற வந்து சித்தா ஆயுர்வேதாலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து மசாஜ் தெரப்பி, ஒத்தடம் இந்த மாதிரி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இருக்கு. சரிங்களா? ரைட். அதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா இதுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து மசாஜ் தெரப்பியும் ஆயின்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஜாயிண்ட்டை ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையா ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ இதில் நம்ம வந்து ஃபிசியோதெரப்பியும் வந்து ஒன்று. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜாயிண்டோடைய வந்து மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிவ் மூவ்மெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து பண்ணி விடுவாங்க. அனஸ்தீசியா கொடுத்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்த்தோபெடிஷன் வந்து பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சித்தா ஆயுர்வேதா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசாஜ் இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு கையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக வந்து மூவ்மெண்ட் வந்து பண்ணி விட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜாயிண்டோட மூவ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கவர் வந்து பண்ணுறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில முக்கியமான ட்ரீட்மெண்ட். சரிங்களா? இந்த மசில் பல்க் வந்து குறைஞ்சு போனதை நம்ம திரும்பி நம்ம வந்து சரி பண்ணணும். சரிங்களா? அதுதான் இன்னைக்கு வந்து முக்கியமான வந்து பிரச்சனை இவங்களுக்கு. சரிங்களா? ரைட். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவ்மெண்ட்டை ரீகெயின் பண்ணாலும் அந்த மசில் பவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீகெயின் பண்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நரம்பு ப்ராப்ளம் இருந்தாலும் அதையும் நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சரி பண்ணியாச்சு. ஷோல்டர்ல வந்து ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்ததையும் அதையும் நம்ம வந்து சரி பண்ணியாச்சு. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் பல்கையும் திரும்பி மசில் பவரையும் திரும்பி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீகெயின் வந்து பண்ணணும். சரிங்களா? ரைட். ஸோ இதுல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற எதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு மருத்துவ முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசா வந்து கிடையாது. இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயன்முறை மருத்துவத்துக்கு தான் வந்து வரணும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து தோள்பட்டையில் பெத்தாலஜி வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம அஸ்யூஸ்வல் ரெகுலர் எக்ஸசைஸ். இதே இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியூரோ ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் வந்து கொடுக்க வேண்டியது வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா இன்ஹிபிஷன் சொல்லிட்டு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவோம். இது ஒரு டைப் ஆஃப் டிசார்டர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டை அசைக்காம வந்து வச்சிருக்கிறதுனால தசை சுருங்குறதுனால வரக்கூடிய பிரச்சனை. சரிங்களா? நம்ம வந்து சொன்ன ஏற்கனவே சொன்ன வந்து அதே வந்து பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல்டாய்டு இன்ஹிபிஷன் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ வந்து இது வந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு பிசியோதெரப்பியில நம்ம எக்ஸசைஸும் வந்து இருக்கு, எலக்ட்ரோதெரப்பியும் வந்து இருக்கு. சரிங்களா? இந்த எலக்ட்ரோதெரப்பியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் இரண்டு வகையான ஸ்டிமுலேஷன், ஃபேரடிக் அண்ட் கேல்வானிக், ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டிமுலேஷன் கொடுப்பாங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கேல்வானிக் ஸ்டிமுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நர்வ் பெத்தாலஜி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாயிடுச்சு அப்படின்னீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஸ்டிமுலேஷன் வந்து கொடுக்கும் பொழுது இந்த தசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய வந்து ஸ்டிமுலேஷன் வைக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தசை வந்து துடிக்கிறது, மசில் கண்ட்ராக்ட் ஆகி சுருங்கி விரிகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நம்மளுக்கு வந்து விசிபிளா வந்து தெரியும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நரம்பு தான் வந்து பிரச்சனையா வந்து இருந்துருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தசை வந்து ஸ்டிமுலேஷன் கொடுக்கும்போது நல்லா சுருங்கி விரியும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மசில் டெவலப்மெண்ட் வந்து வரும். அதோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிசியோதெரப்பி எக்ஸசைஸ்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்டருக்கு உங்களுக்கு வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து எக்ஸசைஸ் பண்ணி விடுவாங்க. நீங்களா ஆக்டிவ் வந்து பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் வந்து சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? அது போக ஆக்டிவ் அசிஸ்டட் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கு. இந்த ஷோல்டர் புள்ளியில வந்து கையிலலாம் இழுக்கிற மாதிரி வந்து இருக்கும், வெயிட் வந்து புள்ளியை போட்டு நமக்கு இழுக்கிற மாதிரி வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து சில வந்து மூமெண்ட்ஸ் வந்து பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கையை வச்சு இன்னொரு கையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டு கையும் பிடிச்சி மேலே தூக்குற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிமுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பெட்டர் சொல்யூஷனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நர்வ் இன்வால்மெண்ட் நமக்கு வந்து பெருசாக வந்து இல்லை. சரிங்களா? ரைட். தோள்பட்டையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த போஸ்ட் சர்ஜிக்கல் எஃபெக்டா வந்து இருக்கும், இல்லாட்டி டிசீஸ் எஃபெக்டா வந்து இருக்கும். அதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல்டாய்டு இன்ஹிபிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிஷன்ல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தோள்பட்டை நல்லா வந்து மூவ்மெண்ட் வந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷோல்டருக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயிற்சிகள் தான். சரிங்களா? முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயிற்சிகள் தான். சரிங்களா? ரைட். ஒரு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண மசிலுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குறோமோ அதே மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் தான். ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா தெரப்பிட்டிக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து ஸ்டார்டிங்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையை பிடிச்சி தூக்குற மாதிரியோ, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வீல் வச்சு நம்ம வந்து இழுக்கிற மாதிரியோ, அந்த ஒரு வீல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுத்துற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இருக்கிற மாதிரியோ கையில வெயிட் வச்சு பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். நான் உங்களுக்கு வந்து எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ நான் வந்து தனியாக வந்து போடுறேன் நான். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பயிற்சிகள் வந்து செய்யும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து மூவ்மெண்ட் வந்து இவ்வளவு தூரம் தூக்குறது, அப்போ கொஞ்சம் தூரம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பழைய வந்து மசில் பல்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த post surgical effect, neurological effect, இல்லாட்டி டிசீஸ் எஃபெக்ட் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 30 வயசுக்கு கீழே வந்து இருக்கிறவங்களா வந்து இருந்திருந்தாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100% வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? மறுபடியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பழைய மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் பல்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ரைட். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா 30+ 40+ வந்து இருந்திருந்தாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்ல வந்து ஏதாவது பிரச்சனை வந்து இருந்துருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஃபிளெக்சிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100% வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவரி இருக்குமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் கொஞ்சம் வந்து கம்மி, சரிங்களா? ரைட். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மல்னு சொல்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட சைடே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வீக்காக வந்து இருக்கும். இதே இது நார்மல் சைடே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஃபுல் ரேஞ்ச் மூவ்மெண்ட் இருக்குமான்னு வந்து கேட்டீங்கன்னா கிடையாது. இவ்வளோ தூரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால தூக்க முடியும், சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க நார்மல் சொல்ற சைடு வந்து என்ன வந்து மூவ்மெண்ட் வந்து இருக்கோ அதே மூவ்மெண்ட்டை இந்த பக்கம் வந்து கொண்டு வர முடியும், சரிங்களா? இந்த பக்கம் எவ்வளோ மசில் பல்க் வந்து இருக்கோ அதே அளவுக்கு இந்த பக்கம் மசில் பல்க் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர முடியும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கடைசி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சதுக்கப்புறம் கடைசி நம்ம வந்து பண்ணக்கூடிய வந்து இந்த ஷோல்டருக்கு வந்து பண்ணக்கூடிய மசில் எக்ஸசைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரைட். இந்த மசில் எக்ஸசைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு வந்து உங்களுடைய தெரபிஸ்ட் உங்களுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு ப்ரோட்டோகால் வந்து போட்டு கொடுப்பாங்க. எந்தெந்த டைமிங்ல என்னென்ன வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 30 days வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்ட்ரோலில் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது கொஞ்சம் வந்து பெட்டராக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லி கொடுப்பாங்க, சரிங்களா? ரைட். ஸோ கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வெயிட் வச்சு, இல்லாட்டி ஸ்ப்ரிங் வச்சு, இல்லாட்டி ரப்பர் பேண்ட் வந்து ஏதாவது வச்சு, ஹேர் பேண்ட் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது பயன்படுத்தி நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதை நீங்கள் ரெகுலராக வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா பழைய அந்த ஷோல்டரில் வந்து இருக்கக்கூடிய மசில் பவர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்யும் பொழுது அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்க முடியும், சரிங்களா? ரைட். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் ஒரு வீடியோ. Thank you very much.